உங்களுக்கு தெரியும் இந்த குருவானை அப்படியே நடைமுறைப்படுத்தின தோழர் மாயிஷ் மாயிஷ் அவர்கள் ஓடி வந்தார் லைசஃபி ஹெரிதா அவருக்கு மேலாடை இல்லை கொலை கொண்டையெல்லாம் பதறி டென்ஷன் என்ன டென்ஷன் தெரியுமா உணர்வு கூடிவிட்டது உணர்வு கூடிவிட்டது விபச்சாரம் முந்திவிட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் குருவானில் சொல்கிறானே முத்தக்கீன்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்களா முத்தக்கீன்கள் தப்பு செய்ய மாட்டார்கள் இல்லை அவர்கள் ஏதாவது மானக்கேடில் ஈடுபட்டால் அவுல்லாலு அன்பு சகும் தனக்குத்தானே தீங்கிழைத்தல் அழைத்தல் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவார் பாவத்துக்காக அல்லாஹுடைய மன்னிப்பு கேட்பார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களை பத் கொண்டு வருகிறான் உணர்வு முடிந்து விட்டது மேலோங்கி வந்த சைத்தான் அந்த ஷைத்தான் அந்த உணர்வை உண்டாக்கினால் என்ன செய்வான் செய்தான் அல்லாஹ் குருவானில் சொல்கிறான் உங்களுடைய ஆடையை கலட்ட பார்க்கிறான் செய்தான் எப்படி ஆதமலை சலாமுடைய ஆடையை கலட்டினானோ அதே வேளை உங்களுடைய ஆடையை கலட்ட பார்க்கிறான் என்ன ஃபக்குர் உங்களுக்கு வறுமை ஏவுகிறான் பகுவா பகைமை ஏவுகிறான் உங்கள் டிரெஸ்களை கலட்ட பார்க்கிறார் அதை செய்து விட்டான் அந்த ஷைத்தான் உத்தம தோழர்கள் அவருடைய ஆடு இல்லாமல் மேலாடு இல்லாமல் பதறிப்போய் வருகிறார் துரோகம் செய்து விட்டேனே ரப்ப ரப்புல் ஆலமீனுக்கு நினைத்து பார்க்காத செகண்டில் நடக்கும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க நினைத்து பார்க்காத செகண்டில் நடக்கும் அல்லாஹுடைய நிலைய அல்லாஹுடைய தூர் என்ன சொன்னார்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த ஹதீஸ் ரசூலுல்லா மாய் சொல்ல சொன்னார் யார் ரசூலுல்லா விபச்சாரம் செய்து விட்டேன் பெருமாறு முகத்தை திருப்பினார் குறை மறைத்தார் பேச வேண்டாம் என்று சொல்வதுதான் தான் அடையாளம் அவர் மறுபடி வந்து நின்றார் புகாரியை பிரட்டி பாருங்கள் அர்ப அமர் நான்கு தடவைகள் ரசூல்ல இப்படி திருப்பினார் அவர் அங்கே வந்து நின்றார் மறுபடி ரசூலா இங்கே திருப்பினார் அப்படி வந்து நின்றார் யார சுல்லா நான் பிரச்சாரம் செய்து விட்டு ரசூலா சொன்னல் மாயிஷ் நீ முத்தம் குடி போய்விடு என்றார் இல்லை யார சொல்லா நீ அரவணை திருப்பாய் போய் விட என்றார் இல்லை யார சொல்லா நீ மஜ் உனக்கு பைத்தியமா மாயிஷ் என்று கேட்ட நீ என்று கேட்ட குடித்து விட்டு வந்தாய் இல்லை யார சொல்லல உனக்கு என்று கேட்ட இல்லை யார சொல்லா ஜிமா நடந்து யார சொல்லல்லா சேர்ந்து விட்டோம் யார சொல்ல தப்பு நடந்து விட்டது என்று சொன்னார் ரசூல்லா கேட்ட மஹிஷ் நடந்ததா கேட்டு ஆமாம் யார சொல்லா நடந்தது எனக்குரிய தண்டனையை தாருங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஓ சாரி ஓ இல்லாம பிரதிமிரு ரபிக்கும் ஓ ஜென்னத்தின் அருது ஹஸ்மா வாத்து அல்லா அருத் ஓடி வாருங்கள் அல்லாஹ சொல்லுகிறான் அல்லாஹுடைய மன்னிப்புக்காக வேண்டி வானம் பூமியை விட விசாலமான சொர்க்கத்தை நோக்கி ஓடி வாருங்கள் அல்லாஹ் சொல்கிறான் அந்த மன்னிப்போட சொர்க்கத்தை மாய எண்ணத்து கோடுகிறார் ஓடுகிறார் இந்த உலகத்தில் அந்த நீர் வெளியாகி விட்டது இன்ப நீர் வெளியாகிவிட்டது தப்பில் ஈடுபட்டு விட்டோம் ஒஜென்னா ஜென்னா அந்த சொர்க்கம் துரோகம் செய்து விட்டோமே ஓடி ஓடி வருகிற அவருடைய கல்விகளுக்கு குருவான் இறங்கி இருந்தது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் மாயிசை கல்லால் எரிந்து கொள்ளுங்கள் அவ்வளோ இறக்கமான தோழர் அவருடைய பதட்டத்தும் தெரியுமா அல்ல அவருடைய மேலில் ஆடு இல்லாமல் ஓடி வந்தார் அல்லாவுக்கு துரோகம் செய்து விட்டோமே ஒரு மோமின் தன்னுடைய ஈமான் தூக்கப்பட்ட நேரத்தில் அவன் பாவம் செய்வான் என்றாங்க ரசூல் அல்லா அல்லாவுடைய சாபாக்கள் கல்லால் குளித்தோண்டல்ல கல்லால் அடித்தார்கள் அடித்தார்கள் ஜனாசாவை கொண்டு வந்து வைத்தார்கள் ரசூல்லாவுடன் ஒரு தோழர் சொன்னார் யார் ரசூல் ஓடுகிற நேரம் மாயத்தில் சொன்னார் போதும் என்று சொன்னார் ஆனால் அதை தாண்டி அடித்தோம் ரசூல்லாவுடைய கல்வி என்ன சொன்னது தெரியுமா அவர் போதும் என்றால் நிப்பாட்ட வேண்டியதுதானே அப்பா இல்லை யாரூலா அடித்தோம் கல்லால் எரிந்து கொண்டோம் என்றார் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அப்படிப்பட்ட சிறப்பான தோழர்கள் மகபிரத்துக்காக வேண்டி ஓடி வந்தார்கள் எல்லா உடைய நல்லடியார்களே ஜுகைனா குளத்து பெண் நீங்கள் படித்த வரலாறு ராமிரியா பெண் என்ன செய்தார்கள் வந்தார்கள் அந்த பெண் நீங்கள் எங்கேயும் பார்க்க மாட்டீர்கள் மாய் சௌதியெல்லாம் உடைய விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண் யார் அவர்களுக்கு கொலை செய்தார்களாம் நீங்கள் வரலாறு பார்க்க மாட்டீங்க அதை துருவுற வேலை மூமீன்களுக்கு இல்லை அதை துருவுற வேலை மூமின்களுக்கு இல்லை அமைதியா பெண் வந்தார யாரோடு ஈடுபட்டார்கள் அந்த ஆம்பளையை காட்டுங்க அது எங்களுக்கு சேர்ந்ததல்ல அது அவரும் அல்லாவும் பாவம் மன்னிப்பில் ஈடுபடணும் அந்த பெண் பகிரங்கமா வந்து சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் யாரோ சொல்லலாம் விபச்சாரம் செய்து விட்டேன் ரசூல்லா மேலே இருந்து கீழே வரைக்கும் பார்த்தார்கள் அந்த பெண்ணை பார்த்து விட்டார்கள் சொன்னார்கள் ரசூல் சல்லா அலி செல்வார்கள் உன் வயிற்றில் என்பதை வளர்த்து விட்டு வாண்டார்கள் அவர்கள் திரும்ப வந்தார்கள் யாரோ சொல்லலாம் வயிற்று உள்ள புள்ளையை பெத்தெடுத்து வருவதாக இருந்தால் எவ்வளவு காலம் இருக்கும் எப்படி அல்லா பாவம் செய்தார்கள் திருக்குருவான் நீங்கள் நிஜமாக தொழுது இருந்தால் ஓதி இருந்தால் இந்த கல்விகள் அப்படி மாத்தப்படும் என்ன சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரை துரோகம் செய்த பெண் ஜூகை குளத்து பெண் வந்திருக்கிறேன் எனக்கு ஹத்தை நிறைவேற்றுவிடுங்கள் யாரை சொல்லலா எனக்குரிய தண்டனையை தந்து விடுங்கள் யாரை சொல்லலாம் ரசுல்லா குழந்தையை பார்க்கறாங்க கை குழந்தை இந்த பிள்ளையுடைய பால் குடி மறக்க வைத்து கொண்டு வாண்றாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த பெண் திரும்ப போய் அடுத்த செய்தி ஆச்சரியமாக இருக்கிறது அந்த பெண் ரசுல்லாவுடைய சபைக்கு வருகிற நேரம் சின்ன ஒரு குழந்தை கையில ஒரு ரொட்டி துண்டு அது சப்பி சப்பி வருகிறது அந்த பெண் எதுக்கு இதை செய்கிறா தெரியுமா சாப்பிடுகிறார் யாரை சொல்லலான்ட்டு காட்டணும் என்னை திரும்ப என் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது கூடாது யார சொல்லலாம் அல்லாவுக்கு துரோகம் செய்து விட்டு என் சொருக்கம் வேண்டும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேண்டும் நான் செய்த துரோகத்துக்கு எனக்கு அத்தை நிறைவேற்றுவதுதான் தண்டனை இதுதான் அவர்கள் ஓடி வந்த விதம் குருவானுடைய கல்வியில் வாழ்ந்த விதம் நாங்கள் குருவானை மெகசின் படிக்கிறது மாதிரி புத்தகம் படிக்கிற மாதிரி படிக்கிறோம் குருவான் அப்படி அல்ல குருவான் வாழ்வதற்கு வந்த வாழ்வு வழிகாட்டி அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் குழியை தோண்டுங்கள் என்றார்கள் அந்த பெண் அந்த புள்ளையை சொன்னார்கள் புலானி இன்னாருடைய மகன் இன்னார் இந்த புள்ளையை வழங்க என்றார்கள் அந்த சின்ன மதலை அந்த ரொட்டியை சப்பி கொண்டிருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஐசத் என்னை மன்னிக்க வேண்டும் என்பதற்கு அந்த பெண் தானாக குழியில் இறங்குறாள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஹாலித் பின் வழி துறதியல்லாம் அவர்கள் கல்லை எடுத்து வேகமாக எறுகிறார்கள் அந்த இரத்தம் அப்படியே வந்த ஆடையில் தெரிக்கிறது நாசமாக போன பெண்ணே இழிவான பழைப்பு என்று சொல்கிற நேரம் ரசுல்லா வந்து புடிக்கிறாள் ஹாலித் யாரை பார்த்து சொல்கிறீர்கள் யாரை பார்த்து சொல்கிறீர்கள் மதீனாவிலே எழுபது பேருக்கு இந்த ஈமானை பிரித்துக் கொடுத்தால் அதை விட அதிகமான ஈமான் சொர்க்கவாசி காலி இவர்கள் யாரு தெரியுமா அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்ற பெண் அல்லாஹுடைய நல்லடியார்களை மதீனத்து வரலாறு உலகத்துக்கு அதிசயமாக இருக்கலாம் இந்த மனிதர்கள் புனிதர்களாக வாழ்ந்தார்களே அவர்கள் பாவம் செய்த அல்லாவிடம் தங்களை ஒப்படைத்துக் கொண்டார்களே எப்படி அல்லாஹுடைய நல்லடியார்களே எப்படி இவை எல்லாம் குருவானுடைய வியாக்கியானம் என்று இன்றைக்கு வித்தியாசமாக மூசா நபியுடைய வரலாறு வருகிற நேரம் உங்களை நீங்களே கொன்று கொள்ளுங்கள் தற்கொலை அல்லாஹ் ஏவுனா என்று கேட்கிறார்கள் இது என்ன அல்லாஹ்வுடைய உடைய நல்லடியார்களே பிழைக்கு பனிஷ்மெண்ட் எதுவோ அதுதான் அல்லாஹுடைய நல்லடியார்களை புரிந்து கொள்ளுங்கள் மார்க்கம் என்ன சொல்கிறது என்று அல்லாஹுடைய நல்லடியார்களை குருவானும் சுண்ணா ஓடும் எப்படி அல்லாஹ் ஜல்லஷானு தலைதை விளங்க சொன்னான் அந்த விதத்தில் விளங்கி இந்த கல்வுகளை சரியான முறையில் பக்குவப்படுத்தி இந்த நாவுக்கு பேணுதலை கொடுத்து அல்லாஹ் அங்கீகரித்த கூட்டத்தில் அல்லாஹ் ரபுல் ரப்புல்லாலமீன் என்னையும் உங்களையும் வாழ வைப்பானாக வா ஹிருதவானா ரபுல்லாலின்